போதை ஒழிப்பு விழிப்புணர்வு கவிதை. நஞ்சாம் போதை பாதை தன்னில் பிஞ்சாம் பள்ளி மாணவர் கூட்டம், அறிவை மயக்கி அடிமையாக்கி பணத்தை பெருக்கும் கயவர் கூட்டம், புதிய தலைமுறை பேதமை எண்ணி வாடி வருந்தும் அறிஞர் கூட்டம், ஆட்சி செய்வோர் சட்டம் போட்டு அடக்க வேண்டும் வஞ்சகர் கூட்டம், ஒழுக்கம் சார்ந்த கல்வி திட்டம் ஒன்றே தரும் வாழ்வில் ஏற்றம், நண்பர் சேர்க்கை நலமாயாக நல்ல பழக்கம் வழக்கமாகும், பெற்றோர் ஆசிரியர் விழிப்பாய் இருக்க கேடுகள் எல்லாம் தூரப் போகும், கலைகள் போல போதை களைய வாழ்வில் வசந்தம் நிலையாய் ஆகும், கலைகள் போல போதை களைய வாழ்வில் வசந்தம் நிலையாய் ஆகும். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.